அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சதயம் புரட்டாதி உத்திராதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. இப்போ சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் அடக்கமானவர்கள், உண்மையாக எப்போதும் இருப்பார்கள், தவறான வழியில் செல்ல விரும்பாதவர்கள், தீய நட்பை ஏற்க மாட்டார்கள். ஆனால் பயந்த சுபாவம் உடையவர்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் கொள்கை குழப்பம் உடையவர்கள், எதிலும் சீக்கிரம் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுவார்கள். ஆனாலும் எந்த தவறையும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தான் செய்தது நியாயமே என்று வாதாடக்கூடிய தன்மையை உடையவர்கள். அதே போல் இந்த உத்திரா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, உத்திரா நட்சத்திரம் பிறந்த ஜாதகர் வாதம் புரிவதில் வல்லவர்கள், எல்லோரையும் நேசிப்பார்கள், பெரும்பாலும் எதிரிகளையும் பேச்சின் மூலம் வசியப்படுத்தி விடுவார்கள். இவங்களுக்கு எதிரிகள் என்பதே அவ்வளோ இருக்க மாட்டாங்க. எதிரிகளையும் நண்பராக்கி விடுவார்கள். இந்த உத்திரா நட்சத்திரம் பிறந்தவர்கள் கருத்தில் கொள்ளுங்க. ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பிறர் சொல்லுக்கு எப்போதும் மதிப்பளிப்பார்கள். மிகுந்த யோசனையில், அதாவது மிகுந்த யோசனை பேரிலேயே எதையும் செய்வார்கள். ஆனால் இவர்களுக்கு துணிவு இருக்காது. பயந்தேதான் எதையும் தொடங்குவார்கள். ஆனால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அமைப்புகள் இப்படி தான் இருக்கும். வேணா நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் ஜாதகத்தை பார்த்த அடிப்படையில் அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படி தான் இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.